டேய் டேய், இன்னொரு நம்பர் இருக்குடா சிவா.
Black dog security service.
ஐயோ,
Black dog here.
Idiot, நடுராத்திரியில போன்ல குலைச்சுக்கிட்டு
Sir, 9 9 9 9 இல்ல சார், 9 sir.
சீட்டை கிழிச்சிருவேன்.
Sir sir okay sir, thank you sir.
அண்ணா, ஸ்டார்ல 3 முடிச்சு படம் போட்டிருக்காண்ணா.
என்ன நீ போய் அந்த முடிச்ச ஊக்க போறியா? ரெண்டாவது ஆட்டத்துக்கெல்லாம் ஏன்டா தம்பி போற? உடம்ப கெடுத்துக்காத, போ படுத்து தூக்கு, போ போ.
சிகரெட்டு பிடிக்கிறது உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுங்கிற விஷயம் ரஜினிக்கு தெரியாது. அந்த படத்துல ரஜினி நிறைய வாட்டி அதுவும் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக 3 முடிச்சு படத்துக்கே போக கூடாதுன்னு நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம்?
ஏகேஎம் அறிவு கட்ட முட்டம் போயேடா. டேய் வெளியே போடா.
அண்ணா அண்ணா, வேலையை விட்டு அனுப்பிச்சிடாதீங்க அண்ணா.
நீ படத்துக்கு போ, மூன்று முடிச்சுக்கே போ.
அப்படியா? சரிண்ணா
இந்த சென்டிமெண்டல் லுக்கெல்லாம் வேண்டாம், போடா போ.
சரிண்ணா.
ஆண்டவா.
யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம். கரண்ட் இப்ப வந்துடும். பீஸ் தான் போயிருக்கு. நானே சரி பண்ணிக்கிறேன். மேல யாரும் வந்து சுலப்படுத்த வேண்டாம். பீஸ் சரி பண்ணா சரியா போயிடும். நானே பண்ண போறேன். சரி பண்ணிட்டேன். மாட்ட போறேன்.
பிச்சு பிச்சு.
சார், ஏன் சார் கூப்பிட்டீங்க?
என்ன ஒய்யா, என் வண்டி ரெடி ஆயிடுச்சா? டெலிவரி பண்ணிடலாமா?
பார்த்தேன் சார். அதை விட நம்ம ஷோரூம்ல ஒரு புது வண்டி எடுத்துக்க சொல்லுங்க.
நீ எதுக்கு எனக்கு பணம் கொடுக்குற? என் கேமரா எங்க?
அதான் இது.
என்னது?
ஆமா, வித்துட்டேன். வாங்கினவன் இவ்வளவுதான் கையில வச்சேன்.
யாரு?
தங்கர் பச்சான், என் ஃப்ரெண்டு தான். என்ன சாப்பிடுற டீ?
இத ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருங்க. லிட்டரேச்சர் டிபார்ட்மெண்ட்க்கு யாரு?
மஞ்சரி, ஸ்ட்ரைக் பண்றதாவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சாரி மேம், ஸ்ட்ரைக் தான் நடந்துட்டு இருக்கு. வேணா நோட்டீஸ பாருங்க.
ஜீசஸ், இதான் நோட்டீஸா? What the hell is going on?
டேய், என்னடா இங்க சிகரெட் ஸ்மெல் வருது?
இதோ நளபீமா வந்துட்டானே.
என்னண்ணா நீங்க பாட்டி சொல்லாம வெளியே வந்துட்டீங்க?
சிகரெட் புடிச்ச வாயால எவ்வளவு தைரியமா நீ என்கிட்ட பேசுறீங்க?
சிகரெட்டா? காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல தெரியுமில, விரதம்.
அப்புறம் எப்படி அப்படி வாசனை வருது?
வாசனையா? அண்ணா அதோ தெரியுதுண்ணா.
என்ன தெரியுது?
இதோ தெரியுதுண்ணா. காணம்னா தெரியுதுண்ணா, காணம்னா தெரியுதுண்ணா, காணம்னா தெரியுதுண்ணா.
ஏய்,
வலிக்கல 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 வலி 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 வலிக்கல வலிக்கல வலி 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 வலி.
பிச்சு பிச்சு. என்ன மஞ்சரி, ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது. செருப்ப தலைமாட்டுல வச்சுக்கோ.
இந்த பணம் ரிக்ஷாக்கார எம்ஜிஆர் பாட்டு மாதிரி கடலோரமா ஜிப்புன்னு மிதிச்சியே. வா, நம்ம மெஸ்ல ஒரு வாய் சாப்பிட்டு போலாம். பாப்பா. தம்பி, என்ன யோசனை? நிகழ்காலத்துல இறந்த காலத்தை பத்தி நினைச்சிட்டு இருந்தா உன் எதிர்காலத்தை நீ இழந்துடுவேன்னு கண்ணதாசன் சொல்லி இருக்காரு, தெரியுமா உனக்கு?
எனக்கு எல்லாமே தப்பா தெரியுது மிஸ்.
என்ன புடலங்கா தப்பா தெரியுது?
நம்ம சிவா ஒரு மாதிரியா இருந்தான்ல, அப்புறம் நம்ம எடுத்து சொன்ன உடனே போட்டோவை கிழிச்சு போட்டான்ல.
ஆரம்பிச்சிட்டியா?
முடிச்சிடுறேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க, நான் தான் அனுப்புனேன். அவனும் பத்திரமா தான் இருந்தேன்.
இப்ப என்னாச்சு?
இப்ப ஒண்ணும் ஆகல அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு பேசாம இருந்தோம்னா அப்புறம் ஏதாவது ஆகி போச்சுன்னா.
ஓஹோ,
நான் முடிவெடுத்தேன் மிஸ். சிம்பிளா ஒரு போன், அவளை சுத்தமா ஆஃப் பண்ண போறேன். இனிமே சிவா வாழ்க்கையில குறுக்கிடாதே அப்படின்னு. எப்படி கேட்க வைப்போம்ல.
கேப்பாங்கிற?
பின்ன என்ன மிஸ், பொண்ணுங்களை க்ளோஸ் அப்ல வரவிட்டாலே நம்ம வாழ்க்கையே க்ளோஸ்.
ஏ உய்யா, நேத்து ராத்திரி என்னைய பார்க்க வந்த?
டேய் ஒய்யா, இப்ப நீ க்ளோஸ்.
ஏய் வாடிங்க. என்ன என்ன அடிங்க. யார் வந்தா? உன் ஏரியாக்கு நான் வந்தனா?
கனவுல வந்தியே.
ஐயோ வலி தாங்க முடியலையே. எங்க ஒக்கா மக்கா கொட்டினது கொட்டு சங்கனியா கொட்டணும். எப்பா மிஸ் கதை வேற போட்டுட்டாங்க. ஐயோ, பரவாயில்ல, இப்படி போடுறா உள்ள. டேய் அப்போ சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
இந்த சூப்பர் ஸ்டைல் நமக்கு வரல.
கண்டதை சொல்லுகிறேன், உங்கள் கதையை சொல்லுகிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கென்றோ.
I'm sorry. என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறே நீ எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன்னு புரியுதியா? என்னடா இவன் நம்மளையெல்லாம் சொல்றான், ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் பிடிக்கிறானேன்னு பாக்குறியா? இமேஜ். இன்னைய தேதிக்கு மெஸ் விஸ்வநாதன் வந்தா இந்த மேன்சன் பசங்க எல்லாம் சிகரெட்டை கீழே போட்டு காலால மிதிக்கிறாங்கடா. வாய் இமேஜ். நானே சிகரெட் பிடிச்சா அந்த பசங்க எல்லாம் என்ன மதிப்பானா? இல்ல பாத்துட்டா சிகரெட்டை தான் கீழே போட்டு மிதிப்பானா? ஒரு சிகரெட் பிடிச்சா ஆயுசுல 3 செகண்ட் நஷ்டம். என்ன பார்த்துட்டு சிகரெட்டை தூக்கி எரிஞ்சா நம்ம மேன்சன் பசங்களுக்கு ஆயுசுல 3 செகண்ட் லாபம். டேய், இதை யார்கிட்டையும் சொல்லிடாத, யார்கிட்டையும் சொல்லிடாதடா. டேய் பிளீஸ் டா, யார்கிட்டையும் சொல்லிடாதடா கண்ணா. தேவையா?
My dear mansion house, உங்க எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. உங்க எல்லாத்தையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை நான் சொல்லல என் தலையே வெடிச்சிரும். சீக்கிரம். சொல்லியே தீருவேன். பெருசு உங்ககிட்ட குட் நைட்னு சொல்ல சொன்னார்.
போட்டாங்க.
Thank you. ஏம்பா எல்லாம் ஆச்சா? வருஷத்துக்கு ஒரு தடவை மேன்ஷன் டே கொண்டாடுறோம். சீக்கிரமா ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க. எழுந்து வந்தேன் அரைஞ்சு விடுவேன், அரைஞ்சு. என்னடா வாசனை ஹிந்தியில வருது?
பிசிபேளாபாத், பகாலாபாத், தந்தூரி நான், பட்டர் நான்,
Aloo matar, gobi Manchurian, parotta, burger, pizza.
என்ன என்னடா அது, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கடா.
இருடா நான் சொல்றேன். எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாம் ஒரு சேஞ்சுக்கு தானா அண்ணா.
என்ன நீ மட்டும் ஃபாஸ்ட் ஃபுட் காரத்துல இருக்கலாம், என்ன மாதிரி ஆட்கள்லாம் இப்படி இருக்கக்கூடாதோ?
அண்ணா நீங்க சூப்பர் ஃபாஸ்ட் அண்ணா.
Thank you Kunjari. C Manjeri.
அண்ணா
என்ன
இது பசங்க இருக்கிற ஏரியா, நீ லிமிட் தாண்ட கூடாது. ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக்க ஆகி போச்சு. இப்ப நீ வேற வந்து. Hello, glad to meet you.
Siva, அந்த ஒய்யாவை கீழே வர சொல்லியா?
Good morning.
டேய் என்னடா மறைக்கிற?
மறைச்சிட்டுன்னு நான் தான் மறைச்சிட்டேனே. சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன், முடியல.
தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா? ராஸ்கல்.
ராஸ்கலா மிஸ் கண்ணதாசன் ஃப்ரெண்டுங்கிற தண்ணி அடிச்சா திட்டுறிய என்ன இதெல்லாம்?
ஒய்யா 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 ப்ளீஸ்.
நீ புல்லு வாங்க, நான் கம்பெனி கொடுக்குறேன். கம்பெனி.